ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தனிநிலை தொடர் தொடர்நிலை தொடர் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். தனிநிலை தொடர் அப்படின்னா இங்கே பாருங்க, டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு எழுவாய் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய்கள் ஒரு பயனிலையை கொண்டு முடிவது தனிநிலை தொடர். இங்க பாருங்க, ஒரு எழுவாய் இருக்கலாம். அழகன் அப்படிங்கிறது இந்த தொடர்ல எழுவாய், ஒரு எழுவாய் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா செகண்ட் ஒன் பாருங்க, மா பலா வாழை, இது மூணுமே வந்து எழுவாய் தான். அப்போ ஒரு தொடர்ல ஒரு எழுவாய் அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுவாய்கள் வந்தால் அதுதான் தனிநிலை தொடர். ஸோ எக்ஸாம்ல கேட்பாங்க, இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படியே கொடுத்துட்டு இது தனிநிலை தொடரா தொடர்நிலை தொடரா அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டு கேட்பாங்க. இது தனிநிலை தொடர். அடுத்தது பாருங்க, தொடர்நிலை தொடர். தொடர்நிலை தொடர் அப்படின்னா என்னன்னா, இங்க பாருங்க, ஒரு எழுவாய் பல பயணிகளை பல பயனிலைகளை கொண்டு முடிவது தொடர்நிலை தொடர். அப்போ முன்னாடி நம்ம பார்த்தது எழுவாய் வந்து ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்டு இருக்கலாம், பயனிலை ஒன்று இருக்கும். தொடர்நிலை தொடரை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு எழுவாய் தான் இருக்கும், பயனிலைகள் பல பயனிலைகள் இருக்கும். இங்க பாருங்க, கார்மேகம் கடுமையாக உழைத்தார், அதனால் வாழ்வில் உயர்ந்தார். அப்போ இரண்டு பயனிலைகள் இங்க இருக்கு. அதே மாதிரி நேற்று மழை பெய்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின. நெக்ஸ்ட் பாருங்க, இது ரொம்பவே முக்கியம் இந்த ஸ்டேட்மெண்ட். தொடர்நிலை தொடர்கள் ஆனால், அதனால், ஆகையால், ஏனெனில் முதலிய இணைப்பு சொற்களை பெற்று வரும். அப்போ எந்த தொடர் இந்த மூன்று இணைப்பு சொற்களையும் பெற்று வரும் அப்படின்னு கேட்டாங்கன்னா தொடர்நிலை தொடர். ஸோ அதனால் அப்படிங்கிறத நம்ம எங்க பயன்படுத்துவோம்? ஒரு காரணத்தினால் நிகழ்ந்த விளைவு. இங்க பாருங்க, கார்மேகம் கடுமையாக உழைத்தார், அதனால அதனுடைய விளைவாக அவர் என்ன பண்ணியிருக்காரு, வாழ்க்கையில உயர்ந்திருக்காரு. ஸோ இதுதான் என்ன அப்படின்னா தனிநிலை தொடர், தொடர்நிலை தொடர். அடுத்த வீடியோல கலவை தொடர், செய்வினை தொடர்னா என்னன்னு பார்க்கலாம். ஸோ சப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.